வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய நடவடிக்கைகள் தொடர்பாகவும் அதனால் அவர் எதிர்கொண்ட விளைவுகள் தொடர்பாகவும் இப்பொழுது அவருடைய மௌனம் தொடர்பாகவும் தொடர்ச்சியாக நாங்கள் காணொளிகளில் பேசிக் கொண்டு வருகின்றோம். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பாக முன்வைக்கப்படுகின்ற மிக முக்கியமான விமர்சனங்களில் ஒன்று தொடர்பாக நாங்கள் இதுவரையிலும் பேசவில்லை. அந்த விடயத்தை பற்றி பேசலாம் என்பதாகத்தான் இந்த காணொளி அமைந்திருக்கிறது. Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொளிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக கருத்தில் எடுத்துக் கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா ஆரம்பத்தில் சாவகச்சேரி வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய சில நிர்வாக குளறுபடிகள் தொடர்பாகவும் அங்கு நடந்திருக்கக்கூடிய ஊழல்கள் தொடர்பாகவும் சமூக வலைதளங்கள் வாயிலாக, குறிப்பாக பேஸ்புக் வாயிலாக நேரலையாக மக்களுக்கு தெரிவித்ததிலிருந்து மக்களிடம் அறியப்பட்ட ஒரு நபராக இருக்கு. அந்த காலப்பகுதி தொடக்கம் அவர் பல்வேறுபட்ட விடயங்களில் தலையிட்டு அது தொடர்பாக ஆதரவான எதிரான விமர்சனங்களையும் பெற்றிருக்கின்றார். இப்பொழுது அண்மையில் மன்னாரில் இடம்பெற்ற ஒரு மருத்துவ தவறு காரணமாக இடம்பெற்ற ஒரு மரணம் தொடர்பாக மன்னாரில் உயிரிழந்த இளம் பட்டதாரி தாய் சிந்துஜாவினுடைய மரணத்திற்கு நீதி கோரி அவர் தன்னுடைய தலையீட்டை மேற்கொண்டு அவர் சிறைச்சாலைக்கு சென்று அதற்கு பிறகு பிணை வழங்கப்பட்டு வெளியே வந்திருக்கிறார். இப்பொழுது அவருடைய பேச்சு அதிகளவாக குறைந்திருக்கிறது. இந்த பிணை வழங்கப்பட்ட பின்னர் ஒரு சில நேரலையான காணொளிகள் அவர் சமூக வலைதளங்கள் வாயிலாக விடுத்திருந்தார். அவற்றையும் நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கின்றோம். இதுதான் அர்ச்சுனாவினுடைய கடந்த கால அல்லது இப்போது இருக்கக்கூடிய ஒரு குறுகிய சுருக்கமாக அல்லது வரலாறாக இருக்கு. அர்ச்சுனா மீது ஒரு பெருந்தொகையான மக்கள் நம்பிக்கையும் ஆதரவும் தெரிவிப்பவர்களாக இருக்கிறார்கள். இதே அர்ச்சுனா மீது ஒரு தரப்பு எதிரான விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. அர்ச்சுனா மீது எதிரான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றவர்களில் ஒரு தரப்பு சொல்கின்ற விடயம் என்னவென்றால், இவர் ஒரு நிலைப்பாட்டில் இல்லாமல் அல்லது தன்னுடைய இடத்திலிருந்து ஒரு டிப்ளோமேட்டிக் வேயில் சில விஷயங்களை அணுகாமல் சமூக வலைத்தளங்கள் வாயிலாக நேரலை வாயிலாக அவற்றை வெளிப்படுத்தி ஒரு விளம்பர விரும்பியாக தன்னை காட்டிக் கொள்கிறார் என்பது போன்ற விமர்சனங்களை அவர்கள் முன்வைக்கிறார்கள். இது நான் வைக்கவில்லை, இங்கு சொல்லப்படுகின்ற ஒரு கருத்து. இரண்டாவதாக நாங்கள் இன்று பேசக்கூடிய விடயம், ஒரு விமர்சனமாக முன்வைக்கப்படுகின்ற விடயம் தொடர்பாக நாங்கள் பார்த்தால், இலங்கையில் இப்பொழுது ஒரு ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு யாருக்கு எதிர் என்கின்ற நிலைப்பாட்டை மக்கள் எடுப்பதில் சில சில குழப்பங்கள் இடம்பெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த ஜனாதிபதி தேர்தல்களை எதிர்கொள்ளக்கூடிய மக்கள் சரியான தீர்மானங்களை எடுக்க விடாமல் ஒரு கவன கலைப்பாகத்தான் அர்ச்சுனா போன்ற ஒரு சில நபர்கள் இறக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தென்னிலங்கையினுடைய ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிரல் என்பது போன்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது. ஒரு பெரிய பொருளாதார பின்னடைவுக்கு பிறகு இலங்கை இப்பொழுது படிப்படியாக மீண்டு ஒரு தேர்தல்களை எதிர்கொள்கிறது. ஒரு தேர்தலை எதிர்கொள்கின்ற பொழுது மக்கள் அதனை எப்படி எதிர்கொள்ள போகிறார்கள் என சரியான முறையில் தீர்மானம் எடுக்க வேண்டியதும் அது தொடர்பாக சிந்திக்க வேண்டியதும் அவசியமாக இருக்கிறது. இப்படி சிந்திக்கின்ற பொழுது மக்கள் யாராவது ஒருவரை தேர்ந்தெடுக்க தலைப்படுவார். இப்படி தேர்ந்தெடுக்க தலைப்படுகின்றவர் யாராக இருக்கும் என அரசியல் வட்டத்தில் இருக்கக்கூடியவர்களால் ஏற்கனவே அனுமானிக்கப்படும். அரசியல் என்பது அந்தந்த கள யதார்த்தத்தை புரிந்து கொண்டு மக்களினுடைய தீர்மானத்தை மேற்கொள்வது ஒரு இலகுவான செயற்பாடுதான். யார் இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிக்கு காரணம் என்பது போலவும், இப்பொழுது இருக்கக்கூடிய ஜனாதிபதி யாரால் இறக்கப்பட்டவர் என்பது போலவும் சிந்திக்க முடியும். அதே போல நீண்ட காலமாக எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் இவ்வளவு காலமும் அப்படி என்னதான் மக்களுக்கு செய்தார் என்பது தொடர்பாக சிந்திக்க முடியும். அல்லது ஒரு இடதுசாரி கட்சியாக இருந்து கொண்டு ஆட்சி கதிரையில் இருக்கக்கூடிய எல்லா அரசாங்கங்களையும் விமர்சிக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி போன்ற கட்சிகள் மக்களுக்கு என்ன செய்திருக்கிறார்கள், அவர்களால் என்ன முடியும், அவர்களுக்கு பின்புலத்தில் இருக்கக்கூடிய சர்வதேச ஆதரவு என்ன, அதன் மூலம் நாடு அடைந்து கொள்ளக்கூடிய நன்மைகள் என்ன என்பது என எல்லா வேட்பாளர்களையும் சமதளத்தில் வைத்து ஆராய்வது அரசியல் அவதானிகளுக்கு மிக இலகுவான ஒரு விடயம்தான். அப்படி ஆராய்கின்ற பொழுது யாரோ ஒருவரினுடைய தராசு முட்கம்பி ஒரு பக்கம் சாய்ந்து நிற்கும், அது மக்களினுடைய ஆதரவை பெற்ற வேட்பாளராக இருப்பார். ஆக அப்படி ஒருவருக்கான ஆதரவு செல்கின்ற பொழுது இன்னும் ஒரு சிலர் பாதிக்கப்படுவார்கள். இப்படி பாதிக்கப்படுகின்றவர்கள் ஒரு குறிப்பிட்ட பிராந்தியத்தில் யாருக்கு அதிகமாக வாக்கு வங்கி இருக்கிறதோ அவர்களை சிந்திக்க விடாமல் சில சில கவன கலைப்பான்களை களமிறக்குவது உலகினுடைய எல்லா பிராந்தியங்களிலும் அரசியல் ரீதியாக மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு உபாயம்தான். அப்படி ஒரு உபாயத்தினுடைய ஒரு புள்ளியாகத்தான் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா இறக்கப்பட்டிருக்கிறார் என்பதுதான் ஒரு தரப்பால் முன்வைக்கப்படக்கூடிய விமர்சனமாக இருக்கிறது. வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா ஆரம்பத்தில் சாவகச்சேரி வைத்தியசாலையில், ஆதார வைத்தியசாலையில் இடம்பெறக்கூடிய மருத்துவ முறைகேடுகள், ஊழல்கள் தொடர்பாக வெளிப்படையாக பேசியிருந்தார். ஒரு வைத்தியர் வைத்திய கட்டமைப்பில் இருந்து கொண்டு அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினுடைய ஒரு அங்கத்துவராக இருந்து கொண்டு கூட அங்கு நடக்கக்கூடிய ஊழல்கள் பற்றி இவ்வளவு வெளிப்படையாக பேசுகிறாரே என்கின்ற ஒரு புள்ளிதான் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை நோக்கி மக்களினுடைய கவனத்தை ஈர்த்தது. அதற்கு பிறகு வைத்தியர்கள், பொதுவாக வைத்தியர்கள் தனியார் வைத்தியசாலைகளில் தங்களுடைய நேரத்தை அதிகமாக செலவிடக்கூடிய வைத்தியர்களினுடைய கடமை தவறுதல் தொடர்பாக அதிகமாக பேசியிருந்தார். அதற்கு பிறகு அரசியல்வாதிகளினுடைய முறைகேடுகள் தொடர்பாக அதிகமாக பேசியிருந்தார். பின்பு விமர்சனங்களை எதிர்கொண்டார். அதற்கு பிறகு நானே அரசியல் களத்திற்கு வருவேன், நான் நேரடியாக மக்கள் பிரதிநிதியாக போட்டியிடுவேன் என்பது போல தெரிவித்திருந்தார்.
அதற்கு பிறகு இடமாற்றம் செய்யப்பட்டிருந்தார். மினிஸ்ட்ரி லெவலில், சுகாதார அமைச்சு லெவலில் இடம்பெறக்கூடிய சில அநீதிகள் தொடர்பாக பேசியிருந்தார். அதற்கு பிறகு தன்னுடைய கவனத்தை மன்னாரை நோக்கியும் சிந்துஜாவை நோக்கியும் திருப்பியிருந்தார். அங்கு இடம்பெறக்கூடிய ஊழல்கள், அங்கு நடைபெற்ற மருத்துவ முறைகேடுகள் தொடர்பாக வெளிப்படையாக மக்களிடம் பேசியிருந்தார். இதன் காரணமாக கைது செய்யப்பட்டார், பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். அதற்கு பிறகு இப்பொழுது கடமைக்கு திரும்பி இருக்கிறார். கடமையில் திரும்பி இருக்கின்றவர் அதிகமாக அமைதியாகவே இருக்கிறார். எனவே மீண்டும் மீண்டும் மக்களை வேறு வேறு திசைக்கு அங்கலாய்க்கிறாரா அல்லது அங்கலாய்க்கும்படி செய்கிறாரா வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா என ஒரு தரப்பு கேள்வி எழுப்புகிறது. வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மீது வைக்கப்படுகின்ற இந்த விமர்சனம் தொடர்பாக நாங்கள் இதுவரைக்கும் பேசவில்லை. வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவால் தெரிவிக்கப்படுகின்ற கருத்துக்கள், அவர் மீது இடம்பெறக்கூடிய அநீதியான செயற்பாடுகள், அவர் கைது செய்யப்பட்டமை, அவர் சிறைச்சாலைக்கு செல்லப்பட்டமை, அவருக்கு பிணை வழங்கப்பட்டமை தொடர்பாகத்தான் அதிகமாக நாங்கள் பேசியிருந்தோம். இந்த விவகாரம் பேச வேண்டிய ஒரு மிக முக்கியமான விவகாரமாக இருக்கிறது. எனவேதான் இந்த காணொளியில் இந்த விவகாரத்தை நான் கையில் எடுத்தேன். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக மக்களை சிந்திக்க விடாமல் இறக்கப்பட்ட ஒரு கவன கலைப்பான் தான் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா என்று வைக்கப்படுகின்ற விமர்சனம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக தேவைப்பட்டால் இன்னும் ஒரு காணொளியில் நான் உங்களை சந்திக்க தயாராக இருக்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன், வணக்கம்.